ராமர் கோயிலுக்கு கொஞ்சம் மனசு நின்று இருக்கனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்க அதனால கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன் இல்லை அது மாதிரி ஒண்ணு இல்லை எல்லாரும் இப்போ என்னுடைய கலைஞர் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க நான் சொன்னது நியாயமான கோரிக்கை ஆகவே எல்லாரும் வந்து

தொண்டர்கள் நீங்கள கேட்டுருப்பீங்களா பப்ளிக் கிட்ட எல்லாம் கேட்டிருப்பீங்களா நம்ம சொன்ன கருத்துக்கள் வந்து சரியாக இருக்க முடியுது கமன்ஸ் இல்லை பார்த்தீங்களா எல்லாம் கமெண்ட்ஸ் இல்லை நம்ம சொன்னது எல்லாரும் ஒடுக்க சேரணும் கட்சி வளரணும் அவ்வளோதான் வேற நோக்கம் வேறு நோக்கம் இல்லை எனக்கு இல்லை நம்ம அந்த நோக்கத்தோட வந்து நான் சொல்லியிருக்க மாட்டோம் நீங்கள் மூத்த அமைச்சரு உடனடியாக உங்களை நீக்கிறது வந்து மற்ற தொண்டர்களோட மனநிலை தொண்டரில் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போய்ட்டுருக்கேன் நீங்கள் தைரியம் பண்ணிடுங்க இருந்த தொண்டர்களும் வந்துட்டு பார்த்துட்டு எல்லா பகுதியில் எல்லா பகுதியிலேருந்து வந்தாங்க தமிழ்நாட்டிலேருந்து எப்படி தான் இருக்குதுங்களா கேதர் பண்ணணும் நான் ரெண்டு நாள் வீட்லேயே இருக்கிறேன் கூட்டம் வந்துட்டு இருக்குது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் செஞ்சுருக்கிறேன் நீங்க தான் மூத்த நிர்வாகிகள் யாராச்சும் பேசிருக்காங்களா சார் அதுக்கப்புறமா உங்களோட நோ கமெண்ட்ஸ்